Bharatiya Janata கூட்டணி இருக்கும்போது கூட நாங்கள் கூப்பிடல. மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களை சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்ள வேண்டும் என்று அழைப்பு விடுத்திருக்கின்றேன்.
ஒரு நிகழ்ச்சிக்கு இல்ல, பல நிகழ்வுகளுக்கு கூப்பிட்டு வந்திருக்கிறாரு.
மோடி அவர்கள் எம்ஜிஆருக்கு நாணயம் வெளியிடுவதற்கு நான் வரவில்லை அப்படின்னு அதை புறக்கணித்து விட்டிருக்கிறார். வரலன்னா வரலன்னு தான் சொல்லியிருப்பாரு.
ஓ, என்னங்க நீங்க ஒரு மார்ச் பாஸ்ட் பிராக்டிஸ் பண்ண மாட்டோமா? அந்த மாதிரி ஒரு கொடியேத்தி பார்க்க கூடாதா?
அது ஏன்பா பௌர்ணமியில ஏத்துறீங்களா? நீ என்ன பண்றாங்க? மஞ்சளுக்கு மஞ்சள் ட்ரெஸ் போட்டு ப்ராப்பர்ட்டி
இருக்கு, எடுப்போம், நேரம் வரும்போது எடுப்போம். அதுக்கு முன்னாடி என்ன கண்டென்ட் சொல்லிட்டோம்னா நம்ம ப்ராப்பர்ட்டி எடுக்கும்போது
இப்போ ஒரு கூட்டு கிளிகள் இரு கூட்டில் தனித்தனியாக பிரித்து அடைக்கப்பட்டிருக்கிறது.
யார் யாரு?
கிளிகள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அண்ணாமலையார் அவர்கள், RB Udhayakumar என்கிற நபர் அப்படி என்று பிரிந்து பிரிந்து ஒரு சச்சரவுகளும் சங்கடங்களும்
ஆமா ஆமா, கலவரமாக இருக்கிறது. தமிழ்நாடே கலவரமாகி இருக்கிறது. திமுகவும் பாஜகவும் கள்ள கூட்டம் வைத்திருக்கிறது அம்பலமாகி விட்டது.
ரகசிய கூட்டம் தான் சொன்னார். ரகசிய கூட்டம் தான் சொன்னாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஒரு எதிர்கட்சி தலைவரா அவர் வைக்கிற கேள்வி அப்படிங்கிறது நியாயமான கேள்வி. ஒரு எதிர்கட்சி அப்படிதான் பேசும்.
ஆனா எதிர்கட்சி தலைவர் கேள்வி வச்சா பரவாயில்ல, நல்லா இந்த தண்டி பூவை எடுத்து தமிழ்நாட்டு மக்கள் காதுல வச்சுட்டு போறாரு அவர்.
எது இத காலைல
நல்லா இத்த தண்டி பூவை தூக்கி காதுல வச்சுட்டு போறாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
அவர் போற போக்குல என்ன ஒரு உண்மையை சொன்னார்னா, உண்மை பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய ஒரு உண்மை சொன்னாரு. அவரு எடப்பாடியார் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நாங்களும் தான் எம்ஜிஆருக்கு 100 ஆண்டு விழா கொண்டாடினோம், நாங்க என்ன உங்களை போய் கூப்பிட்டுக்கிட்டா இருந்தோம், இத்தனைக்கும் பிஜேபியோட கூட்டணியில இருந்தோம் அப்படின்னு ஒரு மாபெரும் உண்மையை சொல்லியிருக்கிறார்.
அப்படி ஒரு விழா நடந்தது தமிழ்நாட்டு வரலாற்றுல இருந்து அழிக்கப்படுவது போன்ற ஒரு விழா நடந்தது.
ஆமா,
அப்படி ஒரு விழா, அதாவது பொதுவா வந்து நூற்றாண்டு விழா அப்படின்னா வந்து பல விஷயங்கள் நடக்கும். என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த தலைவர்கள் பேர்ல வந்து பில்டிங் கட்டுவாங்க, பிரிட்ஜு பேர் வைப்பாங்க, புதுசா பஸ் ஸ்டாண்டு கட்டுவாங்க, திட்டங்கள் அறிவிப்பாங்க அந்த தலைவர்களுடைய பேர்ல. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். கட்சி சார்பா விழா நடக்கும், அரசு சார்பா விழா நடக்கும், புத்தகங்கள் வெளியிடுவாங்க, அவங்களுடைய சாதனைகளை தொகுப்பாங்க, அரசு சார்பா தீர்மானம் நிறைவேற்றுவாங்க, நினைவு நாணயம் வெளியிடுவாங்க, ஏதாவது ஒரு முக்கிய இடத்துக்கு வந்து அவருடைய பெயர், சாலைகளுக்கு பெயர் சூட்டு, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடைபெறும்.
பஸ் ஸ்டாண்டு, ரயில்வே ஸ்டேஷன், விமான நிலையம் எல்லாத்துலயுமே
ஆமா ஆமா, அது இதெல்லாம் கட்டி பேர் வைப்பாங்க. இப்ப நீங்க தமிழ்நாட்டுல இருக்கிற பெரும்பாலான ஊருக்கு போனீங்கன்னா, தந்தை பெரியார் நூற்றாண்டு நினைவு பேருந்து நிலையம், பேரறிஞர் அண்ணா பவள விழா பேருந்து நிலையம், வ.உ. சிதம்பரனார் பவள விழா நூற்றாண்டு பேருந்து நிலையம், இந்த மாதிரி வந்து பேருந்து நிலையங்கள் வந்து அதை கட்டி அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து அந்த பேரை வைப்பாங்க. அது வந்து அவர்களுக்கு சூட்டப்படுகின்ற நினைவஞ்சலியாக இருக்கும். இவர் எடப்பாடி பழனிசாமி எப்படி கொண்டாடினாரு அப்படின்னா, நம்ம புதுசா கட்டுறது அப்படின்னா என்னத்தை கட்டுறதுன்னு தெரியல. மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டு போர்டு புரட்சி தலைவர், கோயம்பேடு மெட்ரோ போர்டு புரட்சி தலைவி, சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன்.
நம்ம வீட்டுல எல்லாம் ஒரு பொருள் வாங்கினோம்னா, இப்ப நம்ம பைக் வாங்கினோம்னா பீஸ்ட் அப்படின்னு பேர் வைப்போம்ல, அந்த பைக் என்ன பைக்? அது ராயல் என்ஃபீல்டு மீட்டிஆர் 350, அதுதான் பேர் அதுக்கு.
ஆமா,
நீ உன் வீட்டுக்கு கூட்டு வந்த உடனே அதுக்கு வந்து மீட்டிஆர் 350.
வண்டியவாவது நம்ம விலை கொடுத்து வாங்கி பேர் வைப்போங்க. அது அது பாட்டுக்கு இருக்கு, போற போக்குல ஒரு பேரை வச்சுட்டு போறது.
அது சரி இல்ல, அதால என்ன பிரயோஜனம்? நான் வந்து என் வண்டிக்கு பீஸ்ட்னு பேர் வைக்கிறதால என்ன பிரயோஜனம்?
மதுரையில
அதுக்கு தெரியுமா?
போய் எம்ஜிஆருக்கு 2 டிக்கெட் கொடுங்க. ஒரு ஆளுக்கு எப்படிடா 2 டிக்கெட் கொடுக்கறது?
நல்லா இருக்கு. ஆனாலும் இன்னமும் மதுரைக்கு வந்து மாட்டுத்தாவணி தான் பேரு.
மாட்டுத்தாவணி தான்.
எங்க பஸ் ஏறணும்? டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பேருந்து நிலையம். எங்க இறங்கணும்? டாக்டர் எம்ஜிஆர் புரட்சி தலைவர் பேருந்து நிலையம்.
புரட்சி தலைவர் பாரத ரத்னா டாக்டர் எம்ஜி ராமச்சந்திரன் பேருந்து நிலையம்.
அங்க ஏறி அங்கேயே இறங்கணும். இது மதுரையில இருக்கு, இது சென்னையில இருக்கு. அதுக்கு எதுக்கு ஒரே பேர் வைக்கணும்?
சென்னையில இருக்கு.
இதுக்கு ஒரு பேரு, அதுக்கு ஒரு பேரு. நான் எம்ஜிஆர் கிட்ட ஏறி கலைஞர் கிட்ட இறங்குறேன், அப்படி பேர் வச்சா வச்சா அது ஒரு லாஜிக் இருக்கு.
ஆமா,
இங்க இருந்து ஒரே எல்லா பஸ் ஸ்டாண்டுக்கும் ஒரே பேர் டிக்கெட் அப்படி போட்டு வச்சுட்டாரு.
எம்ஜிஆருக்கு 2 டிக்கெட்.
அதுல இன்னொரு ஷாக்கிங்கான செய்தி தான் என்னன்னா, நாங்க வந்து யாரையுமே அழைக்கல, கூட்டணியில இருந்த போதே நாங்கள் அழைக்கவில்லை அப்படின்னு ஒரு மாபெரும் உண்மையை தமிழக மக்களின் காதுகளில் சுற்றி இருக்கிறார்.
ஆமா, அதுதான். காதுகளில் பூ வைத்திருக்கிறார். ஆமா,
இவர் ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வராக இருந்தபோது எம்ஜிஆருக்கான நூற்றாண்டு விழாவின் நாணயத்தை வெளியிடுவதற்கான அழைப்பிதழை எடுத்துக்கொண்டு போய் யார உதயகுமார், RB Udhayakumar, Natham Viswanathan இவங்களெல்லாம் அனுப்பி கூப்பிட போல, இவரே நேரடியா டெல்லிக்கு பறந்து போய் நேரம் கேட்டு
ஏன்னா பிரதமர் என்ற பதவிக்கு மரியாதை கொடுக்கும் விதமாக முதலமைச்சரே
கொடுக்கும் விதமாக நேர்ல போய் உட்கார்ந்து இருந்து நீங்க வந்தே ஆகணும் அப்படின்னு அடம்பிடிச்சு அழைப்பிதழை கொடுத்துட்டு, அது நம்மளுக்கு எப்படி தெரியும்னு கேட்டா இப்ப வீடியோ போடுவார் எடிட்டரு.
போடுங்க.
Plastic open.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உடைய நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட உள்ளது. அந்த நிகழ்ச்சியில் மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களை சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்ள வேண்டும் என்று அழைப்பு விடுத்திருக்கின்றேன்.
ஒரு நிகழ்ச்சிக்கு இல்ல, பல நிகழ்வுகளுக்கு கூப்பிட்டு வந்திருக்கிறாரு. மெட்ரோ ரயில் அந்த ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சு வச்சது தமிழ்நாடு அரசு, கலைஞர் ஆரம்பிச்சாரு. இந்த அம்மா வந்ததற்கு பிறகு என்ன செஞ்சாங்க அப்படின்னா, அதை வந்து மோனோ ரயிலா மாத்த போறேன்னு சொல்லிட்டு 2-3 ஆண்டுகள் இழுத்தடிச்சாங்க. அது ஃபீசிபிள் இல்ல, ஃபெயிலியரா போயிரும் அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு மறுபடியும் மெட்ரோவை இவங்களே ஆரம்பிச்சு நடத்துனாங்க. அதை திறந்து வைக்கிறதுக்கு ஒரு மோடியை போய் கூட்டு வந்தாரு. சரி, அப்ப என்ன சொன்னாங்க? இணக்கம் முக்கியம் அப்படின்னாங்க.
இந்த மெட்ரோவுக்கு நாங்க பட்ஜெட் வாங்குறதுக்காக கூப்பிட்டு வந்தோம்.
வாங்குறதுக்காக கொடுக்கவே இல்லை, இப்ப வரைக்கும் கொடுக்கல.
எங்க கொடுத்தாங்க? ஒரு ரூபா வாங்கி கொடுக்கல. இதையும் நாங்க சொல்லல, ஆர்பி உதயகுமாரே சொல்லியிருக்காரு.
ஆமா
உங்க கூட கூட்டணியில இருந்தவரே சொல்லியிருக்காரு, ஒத்த பைசா கொடுக்க நீங்க எல்லாம் மனம் இல்லாம இருக்கிறீங்க அப்படின்னு.
ஆமா
இந்த கூட்டணியில இருந்தப்பே கேட்டிருந்தாவாச்சு பரவாயில்ல, நீங்களும் ஒரு திராவிட கட்சி இப்படி உணர்வுபூர்வமா கேட்டிருக்கிறீங்கன்னு சொல்லலாம்.
ஆமா,
அது அந்த நேரத்துல கேட்கல. இவர் போய் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மோடியிடம் கூப்பிட்டு, மோடி அவர்கள் எம்ஜிஆருக்கு நாணயம் வெளியிடுவதற்கு நான் வரவில்லை அப்படின்னு அதை புறக்கணித்து விட்டிருக்கிறார். வரலைன்னு அவர் எப்ப சொன்னாரு அப்படின்னு கேட்டா, ஏன்னா அவங்க வரல, வரலன்னா வரலன்னு தான் சொல்லியிருப்பாரு.
வரல.
நான் வர்றேன்னு சொல்லி ஏமாத்தி இருந்தாருன்னா இவங்களே சொல்லியிருப்பாங்க, இந்த தேதிக்கு எங்களிடம் வருகிறேன் என்று சொல்லி ஏமாற்றி விட்டீர்களே எங்கள் பிரதமரே அப்படின்னு ஒரு ஒரு மடல் எழுதியிருப்பாரு.
ஆமா, ம் ம்
அப்படி எதுவும் இல்லைல்ல. அப்ப அவர் வரலன்னு தான் சொல்லி அனுப்பியிருக்கிறாரு. அப்ப நீங்க கூப்பிட்டு வரல அப்படிங்கிற உண்மையை மறைத்து விட்டு நாங்கள் கூப்பிடவில்லை, எங்களுடைய முதுகுகள் நிமிர்ந்தவை, நாங்கள் வந்து தைரியத்திற்கு மறுபெயர்கள் அப்படின்னு பேசக்கூடாது.
ம் ம்
எடப்பாடி பழனிசாமி பிஜேபியும் திமுகவும் ஒரே மேடையில இருக்கிறீங்க, ஒன்னா எல்லா இடத்துக்கும் போறீங்க வர்றீங்க, அப்பனா நீங்க ரெண்டு பேரும் கூட்டணியில இருக்கீங்களா அப்படிங்கிற கேள்வியை ரகசிய தொடர்பில் இருக்கிறீங்களா சரிங்க அப்படின்னு அவர் கேட்கிறாரு.
ம் என்னங்கடா உரசுது?
ஒரு எதிர்கட்சி தலைவரா அவர் கேட்டுட்டாரு, முடிஞ்சு போச்சு. நியாயமா பார்த்தா அந்த கேள்வி எப்படி இருந்துச்சு? நீங்கள் எல்லோரும் ரகசிய கூட்டணியில் இருக்கிறீர்களா, இவர்களுக்குள் இருக்கக்கூடிய ரகசிய உறவை குறித்து நாம் பேச வேண்டும் அப்படிங்கிறத பேசினாரு. மாற்று கருத்து இல்ல, அதை அப்படியே சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு பதில வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் விளக்கம் கொடுத்துட்டாரு, முடிஞ்சு போச்சா?
அதுக்குதான் மறுநாள் முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து பேசுறாரு.
இதுல எவ்வளவு குரூரமான எண்ணம் இருந்தா annamalai மேடையில ஏறி சொல்லுவாப்புல. எதுக்கு எடுத்தாலும் சீமான் வந்து டாஸ்மார்க் டாஸ்மார்க்னு பேசுவாரு, சரக்கு சரக்குன்னு பேசுவார்.
ஆமா
100 ரூபாயா எனக்கு இன்னொரு 10 ரூபா கொடுத்தா நான் ஒரு குவார்டர் வாங்கிக்கிருவேன், நான் வந்து எங்க அம்மாட்ட சொல்லி வீட்டுல அரணியூர்ல எல்லாருக்கும் குவார்டர் வாங்கி கொடுப்பேன், இப்படி பேசுவார்ல.
ஆமா.
இந்த மாதிரி அண்ணாமலையுடைய எண்ணத்தை பாருங்க. அவர்கிட்ட கேட்ட உடனே எங்கன்னா நாங்க என்ன ரகசிய ஒப்பந்தம் போட்டிருக்கிறோம்னா எவ்வளவு மோசமான சாதிய வன்மம் பாருங்கண்ணா. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு சாதிய வன்மம் இருக்கு அப்படிங்கிறத வேறு சம்பவங்கள் மூலமாக நம்மளால பார்க்க முடிகிறது. நக்கீரன்ல அதற்கான வீடியோ ஆதாரம் இருக்கு.
எடப்பாடிக்கு இவருக்கும் என்னங்க சாதிய வன்மம்?
அதாவது பிஜேபிய வந்து அவர் தீண்டத்தகாத கட்சின்னு சொல்லிட்டாருன்னு இவர் டேர்ம் பண்றாரு. அவர் அப்படி சொன்னதா நான் பார்க்கல, மேபி அப்படி சொன்னா
ஐயோ, அப்படி சொன்னாதான் கொண்டாடிடுமே தமிழ்நாடு.
அப்படியே நானும் பொலிட்டிக்கலா தீண்டாத கட்சி அப்படிங்கிறது, தீண்டாத அப்படிங்கிற சொல் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கான சொல் அல்ல, யாரையும் ஒருத்தரை தீண்டாமல் இருப்பது அப்படிங்கிறது தான் அதனுடைய பொருள், அரசியல் பொருளாவே எடுத்துக்கிட்டா. ஆனா இவரு அதுக்கு சாதி முத்திரை கொடுக்குறாராம். எடப்பாடியை ஆதரிச்சு பேசல, தெளிவா டிக்ளேர் பண்ணிடணும். ஏன்னா எடப்பாடி சாதிய ரீதியாக ஒரு விஷயத்தை அணுகி இருக்கிறார் அப்படின்னா, ஆமா அணுகி இருக்கிறார், அந்த குற்றச்சாட்டு அவர் மீது இருக்கிறது, அதற்காக வழக்கு இருக்கிறது, அதனால அதை விட்டுறலாம்.
ஆமா,
ஆனா இந்த இடத்துல அதை கொண்டு வந்து நிப்பாட்டுறது அப்படிங்கிறது வந்து இவர் என்னமோ சாதி ஒழிப்பு போராளி மாதிரியும், இவர் சாதி ஒழிப்புக்காக என்னென்ன பேசி இருக்கிறாருன்றதெல்லாம் நாடு தாங்குமா?
அபத்தம். இவர் என்ன நினைச்சிட்டாரு, ஏங்க மோடியை கூப்பிட்டு வந்து நான் நல்ல சாதிக்காரன்னு சொல்லுவேன், நீங்க என்ன இப்படி பேசுறீங்க அப்படின்ற ஒரு பிரச்சனை நினைக்கிறேன் இவரு.
பேசுறீங்க. இவருக்கு அந்த பிரச்சனை. இப்ப இவர் எதிர்க்கிறதுக்கு எது கிடைக்கலன்னா பாயிண்ட் கிடைக்காம எதை தின்னா பித்தந்தெளின்ற கணக்கா வீட்டு சாதிய வன்மத்தோடு நீங்க பேசுகிறீர்களா? பொலிட்டிக்கலா நியாயமா அரசியல்ல நாகரிகமா விமர்சிக்கிறதுக்கு எவ்வளவோ காரணங்கள் உங்களுக்கும் எடப்பாடிக்கும் சண்டைன்னு ப்ரூவ் பண்ணணும் எங்கள்கிட்ட அப்படின்னா அடிச்சு காட்டுங்க ரெண்டு பேரும், நீங்க ஒண்ணு சொல்லுங்க, நீங்க ஒண்ணு சொல்லுங்க. அதை விட்டுட்டு சம்பந்தமே இல்லாம ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை குறிப்பிடுகிறார்ன்ற தொனியில அரசியலை வந்து சாதிய ரீதியான பிரச்சனையா நகர்த்துவது அப்படிங்கிறது திட்டமிட்டு ஏதோ வேலை பார்க்கிறார் பிஜேபி annamalai அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை உருவாக்குகிறது.
அதுவும் சம்பந்தம் இல்லாத பிரச்சனையில சாதியை இழுத்து விடுறாருங்க அவரு.
இழுத்து விடுறாரு. அது ரொம்ப மோசமா இருக்கு. நியாயமா விமர்சிக்கணும் அப்படின்னா அதுக்கு காரணம் இருந்தா தாராளமா விமர்சிக்கலாம், கேள்வி எழுப்பலாம், மாற்று கருத்து இல்ல. ஏற்கனவே ஒரு தடவை தயாநிதி மாறன் இப்படி ஒரு வார்த்தையை சொன்னாருன்னு சொல்லி அதற்காக பிரச்சனை வந்தது, அது கேள்விக்குள்ளாக்க வேண்டியது.
ஆமா ஆமா.
ஆனா இதுல அப்படியான முகாந்திரமே இல்லாம அதை சொல்றாருன்னா அப்ப உள்நோக்கம் annamalai கிட்ட ஒண்ணு இருக்கு. இது கேட்ட உடனே ரத்தத்தின் ரத்தம் RB Udhayakumar அவருக்கு காண்டாய் போச்சு.
ம். யாரோட ரத்தத்தின் ரத்தம் தெரியல. நான் கடைசியா அவரை நியூஸ்ல பார்த்தது சசிகலா வந்து பொதுச் செயலாளர் ஆகணும்னு மொட்டை எடுத்துட்டு வந்தாரு எங்க ஊர்ல.
இன்னமும் அந்த மொட்டை அப்படியே இருக்கு அவருக்கு. இன்னும் அவர் முடிய வளர்க்கல. அது ஏன்னு நம்மளுக்கு காரணம் தெரியல. மேபி எல்லாருமா ஒண்ணு சேரணும் அப்படிங்கிற கோரிக்கையா கூட அது இருக்கலாம்னு நினைக்கிறேன். அவரு பத்திரிகையாளர் சந்திப்புல பேசும்போது அவர் ஏற்கனவே annamalai க்கும் அவருக்கும் ஒரு பெரிய டக்காப்பார் இருந்திருக்கு.
ம்.
ஏன்னா லேகியம் வைக்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க இப்படியே சொன்னாரு அவர். நீ இல்லப்பா உங்க ஒப்பனே வந்தாலும் இப்படியே சொன்னாரு, உங்க ஒப்பனே வந்தாலும் ஒண்ணும் பண்ண முடியாது.
உரிமையில தான் பேசுறது எப்பனாலும்.
ஆமா, அவர் அவனே இவனே தான் அவர்.
ஆர்பி இன்னைக்கு போடா வாடான்னு விட்டாரே வார்த்தைய.
ஆமா ஆமா, அது 4-5 நாளைக்கு முன்னாடி பேசினப்ப போடா வாடா, இன்னைக்கு பேசும்போதும் அதே டோனு.
ஆ
ஆனா அது வார்த்தை மட்டும் அது முன்ன பின்ன இல்லாம கொஞ்சம் நீட்டா.
ஆ
நீங்க வந்து அரசியல் அனுபவம் வேணும். அனுபவம் இல்லாத ஆள்லாம் உட்காந்துக்கிட்டு எங்கள்கிட்ட பேசக்கூடாது.
ஆமா.
தமிழ்நாட்டு நிலவரம் என்ன, கலவரம் என்னன்றதை தெரிஞ்சுக்கிட்டு வந்து பேசணும் தம்பி. உங்களுக்கு முதிர்ச்சியும் இல்லை ஒண்ணும் இல்லை, நீங்க எதுக்கு வந்து இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டார். இது ஒரு பொலிட்டிக்கலான சண்டை.
ஆ
இதுக்கு பதில் சொல்றேன் பேர்வெளின்ட்டு annamalai பிஜேபியில இருக்கிறாரா இல்ல திமுக இருக்கிறாரான்னு தெரியாத அளவுக்கு பச்சை துண்டை மாட்டிக்கிட்டு முத்தமிழறிஞர்ங்கிறாப்ல, டாக்டர் கலைஞர் கருணாநிதிங்கிறாப்ல.
ஆ. புரட்சி தலைவி அம்மா, பேரறிஞர் அண்ணா,
என்ன வேணும் உங்களுக்கு? திமுகவில் இருக்கக்கூடிய முக்கியமான நபர்களே ராஜ்நாத் சிங் வருகை பிஜேபியினுடனான இந்த காட்சிப்படுத்துதல்ல உடன்பாடு இல்லை, விமர்சனம் இருக்கு, வேண்டாம் அப்படிங்கிறத ஏத்துக்கிட்டாங்க, சைலண்ட் ஆகிக்கிட்டாங்க.
கடுப்புல இருக்கிறாங்க. ஆமா
அவங்க கட்சிக்குள்ள இருவேறு மாறுபட்ட கருத்துக்கள் அதில் இருக்கு அப்படிங்கறத திமுகவே உணருது. அதை அவங்களே விட்டு கொடுக்காதப்ப வழியக்க ஓடி வந்து அதுல உட்கார்ந்துகிட்டு நாங்க எல்லாரும் ஒண்ணுதான், நாங்க டாக்டர் கலைஞர் தான் சொல்லுவேன், நாங்க கலைஞரை பார்த்து கையெடுத்து கும்பிட்டுதல் இப்ப என்ன தப்புங்கிறீங்க, இதெல்லாம் திமுக காரங்க சொல்லலாம் annamalai, நீங்க ஏன் சொல்றீங்க?
ஆமா, நாங்க பேச்சு போட்டிக்கு போயிட்டு வந்தோம், அதுல இருக்கிறவங்க கூட இப்படி பேசல, அதை தாண்டி பெர்ஃபார்மன்ஸ் பண்றாரு.
எதை நிரூபிக்க விரும்புறாரு? அப்புறம் ஒரு கட்டத்துல இப்பதான் விஜய் காட்டினாப்புல, நாங்கெல்லாம் அங்காளி பங்காளி கட்சிகள். யாரு? அதிமுகவும் திமுகவும் பிஜேபியோட அங்காளி பங்காளியா? திமுகவும் அதிமுகவும் அங்காளி பங்காளி கட்சின்னா அதுல ஒரு லாஜிக் இருக்கு. இங்க இருந்தவங்க அங்க போனாங்க, அங்க இருக்கவங்க இங்க வந்துட்டு இருக்காங்கன்றதுனால அது அங்காளி பங்காளி கட்சின்னு சொல்லலாம்.
அதுக்கு அவர் மாற்று திட்டத்தை முன்வைக்கிறார். அந்த மாற்று திட்டம் வந்து ரொம்ப முக்கியமானது.
என்னண்டு
சீமான் எப்படி தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு மாற்று திட்டத்தோட இயங்குறாரோ அந்த மாதிரி இவர் ஒரு மாற்று திட்டத்தோட இயங்குறாரு.
இது டாஸ்மாக்ல என்ன பண்றது
மாற்று அரசியலுங்க, பங்காளி கூட்டணி கிடையாது, நாங்கள் மாமன் மச்சான் கூட்டணி அமைப்போம்.
கருமம்டா.
இதெல்லாம் மன்னர் காலத்துல பண்ணது.
பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்து கூட்டணியை வளர்த்து நாடை விரிவுபடுத்துறது.
பிஜேபி எக்காரணத்தை கொண்டும் தமிழ்நாட்டின் அங்காளி பங்காளியாக இருக்கவே முடியாது. காங்கிரசுமே கூட இருக்க முடியாது. ஏன்னா அது அந்நிய கட்சியா தான் இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு. இங்க இருக்கக்கூடிய திராவிட அரசியல், இங்க இருக்கக்கூடிய தமிழ் தேசிய உணர்வு, இங்க இருக்கக்கூடிய முற்போக்கான அரசியல் தான் தமிழ்நாட்டின் மண்ணுக்கான கட்சி, மண்ணுக்கான அரசியல். எந்த ஒரு சூழல்லையும் மதவாதத்தையும் சாதியவாதத்தையும் எடுத்து வந்து அதை அரசியலாக செய்யக்கூடிய இயக்கங்கள், கட்சிகள், அமைப்புகள் ஒருபோதும் இங்க இருக்கக்கூடிய பங்காளிகளாக இருக்கவே முடியாது. இந்த நில அமைப்பே அப்படியான அமைப்பு. சம்பந்தமே இல்லாம ராமருக்கு கோவில் கட்டுவோம்னு சொல்றவர்களும், சம்பந்தமே இல்லாம விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தை நடத்துகிறேன் என்று சொல்லுபவர்களும் எப்படி நம்மளுக்கான அங்காளி பங்காளியா இருப்பாங்க? நம்ம ஊரு முப்பாட்டன் முருகன் அப்படின்னு சொல்லுவாங்க, சைவர்கள் வைணவர்கள் சொல்லுவாங்க.
யாரு பங்காளி அப்படின்னா, அவர் ராமர் கோயில் கட்டுறேன்னு அங்க கிளம்புன போது இங்க இருந்து கல்லு கொடுத்து அனுப்புனாங்க இல்லையா, அவங்க பங்காளிகள்.
ஆமா, பங்காளிகளா இருக்கலாம். அவங்களே பங்காளியா இருக்கிறப்பயே அவங்க உங்களுக்கு தேவையான வேலைகளை செஞ்சு கொடுக்க மாட்டேன்னு வேலை பார்த்தாங்க.
ஆமா, இதுலயே RB Udhayakumar வந்து காட்டமா கேக்குறாரு, திமுக பாஜக உறவை ஒத்துக்கங்க அப்படின்னு கேக்குறாரு. annamalai யை பார்த்து கடுமையான ஒரு வார்த்தையில திட்டுறாரு. என்னன்னா, ஒத்த ரூபா வாங்கி கொடுக்க வக்கில்ல பேச்ச பாருன்ற லெவல்ல பேசுறாரு. கிட்டத்தட்ட இதே மாதிரியான வார்த்தைகளை தான் அவர் பேசுறாரு. அந்த வார்த்தைகளை annamalai நோக்கி கேட்கிற அவரு நேத்து பிரஸ் மீட்ல ஒண்ணு கேட்டார். என்ன கேட்டாருன்னா, ஜேபி நட்டாவுக்கு திமுக எம்பிக்களோட என்ன வேலை, ராஜ்நாத் சிங்குக்கு திமுக எம்எல்ஏக்களோட என்ன வேலை கேட்கறதுக்கெல்லாம் செமையா இருக்கு. அதே நட்டாவையும் அதே ராஜ்நாத் சிங்கையும் நோக்கி நீங்க என்ன கேட்டிருக்கணும், ராஜ்நாத் சிங்கே ஒரு ரூபா கூட தமிழ்நாட்டுக்கு தராம எதுக்காக தமிழ்நாட்டிற்கு வருகிறாய்? ஒரு கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம், ஒரு கருப்பு பலூனை பறக்க விட்டுருக்கணும். கடந்த காலத்துல பண்ணது இல்லையா?
இல்ல, நான் என்ன கேக்குறேன், அதான் திமுக பிஜேபி சேர்ந்துட்டாங்கன்னு குற்றச்சாட்டு வைக்கிறீங்கல்ல, இதை விட சரியான சான்ஸ் எப்படி இருக்கும் பிஜேபி அடிக்கிறதுக்கு உங்களுக்கு?
பிஜேபி அடிக்கிறதுன்றதும் annamalai அடிக்கிறதுன்றதும் ஒன்னா?
வேற வேற, அதுதான் பாயிண்ட்டுக்கே வர்றேன்.
ஆ ஆ
இப்ப annamalai ய நீங்க விமர்சிக்கிறீங்கன்னா அவர் நாளை கழிச்சு லண்டன் கிளம்ப போறாப்புல, போற பையனை போக விட்டு புடனில தட்டுற மாதிரி நீங்க தட்டி தட்டி வம்பிழுத்துக்கிட்டு இருக்கீங்க.
ஆ
அது இல்ல இப்ப கேள்வி. இதே ராஜ்நாத் சிங் இங்க தானே இருக்கிறாங்க, இதே நிர்மலா சீதாராமன் இங்க தானே இருக்கிறாங்க, மோடி இங்க தானே இருக்கிறாரு, அமித்ஷா இங்க தானே இருக்கிறாரு, நட்டா இங்க தானே இருக்கிறாரு, எல்லாரும் இங்க தானே இருக்கிறாங்க.
ஆ ஆமா.
நீங்களும் கூட்டணியில இல்லைன்னு தானே சொல்றீங்க. திமுகவோட சேர்ந்துட்டாங்கன்னா சேர்த்து வச்சாப்புல ரெண்டு பேரும் ஒத்து நில்லுங்க, இப்ப போடுறேன் பாரு ஒரு போடு அப்படின்னு நீங்க பேச முடியுமா முடியாதா?
ஆ
அதுல மட்டும் நேக்கா annamalai யை திட்டுறீங்க, இந்த பக்கம் ஸ்டாலினை திட்டுறீங்க, உதயநிதியை திட்டுறீங்களே தவிர பிஜேபி பக்கம் லைட்டா கூட லைட்டா திருப்பாத லைட்டா திருப்பாதன்னு நிக்கிறீங்க. அப்ப பிரச்சனை எங்க இருக்குன்னா, உங்களுடைய எதிரி பிஜேபி அல்ல, ஒரு தனிநபர் விமர்சனம்.
ம்.
annamalai இருக்கிறாப்புல அவரை அடிப்போம், இந்த பக்கம் நம்ம வந்து ஓனர்ஸ் ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா நம்ம ஐயோ நம்மளால தாங்க முடியாது.
இல்ல, அது அந்த பார்ட்டியோட கேரக்டர் அதுதான். ஒவ்வொரு பார்ட்டிக்கும் ஒரு கேரக்டர் இருக்கு. இப்ப திமுக வந்து எவ்வளவு இது பண்ணாலும் இந்த மாநில உரிமைகள் இதுல இருந்து விலகுச்சு அப்படின்னா அந்த பார்ட்டி கேரக்டர் இழந்துரும், மக்கள் மத்தியில செல்வாக்கு இழந்துரும்.
இல்ல அவங்களுடைய அனுதாப ஆதரவாளர்களே அதுக்காக நிக்க மாட்டாங்க.
ஆமா ஆமா, அதே போலதான் அதிமுகவுடைய கேரக்டர்ன்றதே ஒரு தனி மனித தாக்குதல் கட்சி தான். அது ஆரம்பத்திலிருந்து இன்று வரைக்கும். அன்னைக்கு கலைஞர், இன்னைக்கு ஸ்டாலின், அடுத்து annamalai, இப்படியாக நாளைக்கு விஜய் வந்து இவங்களுக்கு எதிராக பேசினாருன்னா விஜயும் இப்படி இழுத்து போட்டு உனக்கு என்ன அறிவு இருக்கா, அது இருக்கா, இது இருக்கான்னு சொல்லி RB Udhayakumar கேட்டுட்டு இருப்பாரே தவிர கொள்கையா கோட்பாடா யார் எங்க அடிச்சா பதில் கிடைக்குமோ அங்க அடிக்கிறது அப்படி எதுவுமே அவங்களுக்கு தெரியாது.
இல்ல பதில் வந்துச்சுன்னா அதை புரிஞ்சுக்கணும்ல. நான் பாட்டுக்கு கொள்கையை அடிக்க போய்
See, Seeman also facing same problem.
நான் பாட்டுக்கு கொள்கையை அடிச்சு என் கொள்கை இதான்ப்பா, இந்த கொள்கைக்கு மாற்று கொள்கை ஒண்ணு கொடுப்பான்னு கேட்டா அதை படிச்சவங்கள்ட்ட தான் கேட்கணும்னு போயிடுவாங்க.
இன்றைக்கு
அப்படின்னு போயிரும். அப்புறம் எப்படி அடிக்கிறது? இப்ப இதே தனிநபர் அடிச்சோம்னா அவனும் திருப்பி என்கிட்ட தனிநபரா அடிக்க வருவான். அப்ப நான் வந்து ஐயோ என்னை அடிக்கிறாங்க, ஐயோ என்னை வெட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நின்றுக்கிறலாம்.
ஆமா, இது இந்த வடிவேலு காமெடியில கிட்னி எடுக்க கூப்பிடுவாங்கல்ல, இதுதான் அந்த கிட்னி எடுக்கிற சின்ன பையன் இடத்துல வந்து நீங்க ஒரு அதிமுக நிர்வாகி ஒருத்தரை போட்டு வச்சீங்கன்னா அப்படின்னா ஏ வாடா வாடா வாடா.
ஐடியாலஜிக்குள்ள போற தேவையில்ல. தனிநபர் சண்டைகளை மட்டுமே பேசிக்கொண்டே இருந்தால் தங்களுக்கான அரசியல் இருப்பு அப்படிங்கிறது காணாம போயிடும்.
ஆமா
ஏன்னா தனிநபர் ஆவர்த்தனத்தை செய்யக்கூடிய ஒரு தலைமுறையை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த இடத்துல அதிமுகவும் கரைந்து போகும் அப்படிங்கிற சூழல் இருக்கு.
ஆமா
நீங்க நாங்களும் திராவிட கட்சி தான் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகளாக நீங்கள் செய்த சாதனைகள் என்ன அப்படிங்கிறத பேசணும். அதே போல திராவிட இயக்கங்கள், உண்மையான திராவிட இயக்கம் நாங்க தான், நீங்க பண்றது இல்ல. நீங்க ராஜ்நாத் சிங்கை கூட்டியாந்து வச்சிருக்கிறீங்க, நீங்க திராவிட இயக்கம் இல்ல.
ஆ ஆ ஆ
பாருங்க, ராஜ்நாத் சிங் மாதிரியான மோடி மாதிரியான 3.0 ரெஜிமியே நாங்க கலட்டி விட்டுட்டு வந்து நிக்கிறோம், ரியல் திராவிடர்கள் நாங்க தான் அப்படின்னு நீங்க பேசுறீங்கன்னா அப்போ உங்களுக்கு வந்து சரி ரைட்டு, ஏதோ கொள்கையா பேசுறாரு அப்படின்னு ஒரு 4 பேராவது உங்க கூட இருக்கிறவங்க சொல்ல வாய்ப்பு இருக்கு.
ஆமா, உங்களுக்கு காலம் வந்து ஒரு மிகப்பெரிய இடத்தை கொடுத்துச்சு. இப்ப ஸ்டாலின் இருக்கிறாரு, எடப்பாடி இருக்கிறாரு, ரெண்டு பேரும் ஒரு தமிழ்நாட்டின் அரசியல் தலைவர்களா எமர்ஜ் ஆகிறாங்க. எப்ப? கலைஞர் இறந்ததற்கு பிறகு. இப்போ இந்த இடம் வந்து ஒரு வேக்கம், உண்மையிலே வேக்கம். எப்ப வேக்கம் அப்படின்னா கலைஞர் இல்ல, அப்ப நான் தான் திராவிடத்தினுடைய ஒரு கமாண்டர் இன் சீஃப் அப்படின்னு கிளைம் பண்ணிக்கிற பொசிஷன் வந்து வேக்கண்டா இருக்கு. அந்த பொசிஷன்ல நீங்க என்ன பண்ணீங்க, ஸ்டாலின் என்ன பண்ணாரு அப்படின்ற இடத்துல இருந்து தான் நீங்க இன்னைக்கு வளர்ந்து நிக்கிறீங்க. எங்க நிக்கிறீங்கன்றதும் ஸ்டாலின் எங்க நிக்கிறாருன்றதும் வந்து சேர்ந்துருக்கு. நீங்க ஆமா ஆமா
அவர் ஈஸியா டேர்ம் பண்ணிட்டு எடுத்துட்டாரு, திராவிட மாடல் நான் தான்ட்டு. ஆரம்பிச்சப்ப நாங்க தான் ரியல் திராவிட மாடல், நாங்க தான் அதிக ஆட்சி அந்த மாநிலத்தை புரிஞ்சிருக்கிறோம்னு சொன்னீங்க.
ஆ
இப்போ வந்து RB Udhayakumar உட்பட நீங்க எல்லாருமா சேர்ந்துக்கிட்டு இதுதான் திராவிட மாடலா, இதுதான் பெரியார் மண்ணான்னு கேள்வி கேட்கறது அபத்தத்தில் அபத்தம்.
ஆ
உங்களை நீங்களே கேள்வி எழுப்புவதற்கு உண்டானதான் வரும். ஒண்ணு அன்னைக்கு நீங்க சொன்னது பொய்யா இருக்கணும், இல்ல இன்னைக்கு உருட்டுறது பொய்யா இருக்கணும். அப்ப ஏதாவது ஒரு முடிவுக்கு உங்களுக்குள்ள வாங்க.
ஆமா
உங்களுக்குள்ளேயே முடிவெடுக்க முடியாத சிக்கல் இருக்குன்னா முதல்ல அதை தீர்த்துக்குங்க. அதுக்கு பிறகு வந்து எல்லார்கிட்டையும் சண்டைக்கு வரலாம். தனிநபர் சண்டைகள் இல்லாமல் அரசியல் சண்டைகளாக அது இருக்கும் பட்சத்தில் வெளிப்படையாகவே பல்வேறு தரப்பினம் இருந்தும் அரசியல் ரீதியாக பதில்களும் கிடைக்கும்.
ஆமா. அப்புறம் அரசியலை வந்து களத்துல இருந்து பண்ணணும், annamalai அடிச்சு பண்ணக்கூடாது. annamalai இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க எல்லா ஊர்லயும் போய் ஒரு சாம்பிள் சைஸ் 1000 பேர்கிட்ட போய் நீங்க கணக்கெடுப்பு எடுத்தீங்கன்னா யாருன்னு கேட்கறது பாதிக்கு மேல இருப்பாங்க.
ஆமா,
ஓட்டு போடுவேன்னு கேட்டா 75% பேர் போயா வேலையை பார்த்துக்கிட்டுன்னு சொல்லிட்டு நாண்டு போயிருவாங்க.
முன்ன மாதிரி ட்விட்டர்ல கூட அவருடைய ஆக்டிவா இல்ல.
ஆக்டிவா இல்ல. அப்ப இப்படி இருக்கிற ஒரு நபரை அடிச்சு நீங்க என்ன ஓட்டு வாங்க போறீங்கன்றது புரியல. அதிமுகவுடைய எக்ஸிஸ்டன்ஸ்ன்றது தமிழ்நாட்டு அரசியல்ல முக்கியம்னு நம்ம கருதுறோம். ஆனா அவங்க அப்படி நினைச்சுக்கிறாங்களான்றதே தெரியல.
இல்ல, Annamalai யே கரைஞ்சு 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 இப்ப எறும்பா மாறிட்டாப்ல. அவருக்கும் வந்து இப்ப அவர் முதல்ல ஒன்றும் பெருசாவும் இல்லை. ஆனா இப்ப அவருடைய ஸ்பேஸ் பேச்சு கூட எந்த லெவலுக்கு வந்துருச்சுன்னா, நானே ஒரு வெங்கம்பைய, சீமான் சொல்லுவாப்ல, நானே ஒரு வெங்கம்பைய, என்னைய போய் நம்புறியா நீ அப்படிங்கிற மாதிரிதான் அவரே இப்ப இருக்கிறாரு. அவர் எங்க போனாலும் பேசாம நிக்கிறது, ஒரு ஓரமா நிக்கிறது, யாராவது கூப்பிட்டா வந்து நிக்கிறது, ஏதாவது நடந்தா பாக்குறது, பேசுறது, 6 அடியில நான் நின்னேன் அப்படின்னு சொல்றது, அப்புறம் பார்த்தா போட்டோ கையெடுத்து கும்பிடுறதுன்னு இப்படி ஒரு பேட்டர்னுக்குள்ள அவர் போயிட்டாப்ல. இனி அவரை வந்து நீங்க அந்த ஏர் பலூனை அடிச்சு பெருசாகலாம்னு நீங்க நினைக்கவும் முடியாது.
கஷ்டம்.
அதை உடைச்சா சத்தம் கேட்கும்னு நீங்க நம்ப முடியாது. அதுவாவே அந்த விகடன் ஆர்டிகல் பலூனு கீழே வந்துச்சு. அது மாதிரியான ஒரு இடத்துலயே தான் நின்றுகிட்டு இருக்கிறாரு.
ஆமா,
ஆனா அந்த நபரை அடிப்பதாலும் உங்களுக்கான அரசியல் வெற்றி அப்படிங்கிறது அமைய போவதில்லை.
இல்லை, இது சாதிய வன்மம் அப்படின்னு annamalai பேசுறாரு. உண்மையான சாதிய வன்மத்தோடு ஒன்றிய அரசு பண்ண ஒரு பிரச்சனை
அவங்க பண்ணலைன்னா தான் ஏதாவது நம்ம பிரச்சனையா வச்சுக்கிறோம் பண்ணிட்டாங்க.
இந்த யூபிஎஸ்சியில வந்து லேட்டரல் என்ட்ரி அப்படின்னு ஒன்ன சொருகுனாங்க. பல காலமா லேட்டரல் என்ட்ரின்றது இருந்துகிட்டு தான் இருக்கு, அதெல்லாம் மறுக்கல.
நம்ம college first year, second year, third இயர்னு படிக்கும்போது பாலிடெக்னிக் முடிச்ச பசங்க செகண்ட் இயர்ல டைரக்டா வந்து ஜாயின் பண்ணுவாங்க. அதுதான் நம்மளுக்கு தெரிஞ்ச லேட்டர் என்ட்ரி.
ஆமா, அவங்க வந்து பாலிடெக்னிக் படிச்சு வேலைக்கு போய் ஒரு எக்ஸ்பீரியன்ஸோட இங்க வந்து சேர்றாங்க.
ஆமா ஆமா.
இந்த பாடத்தை அவங்க ஏற்கனவே படிச்சுட்டாங்க, அதனால உள்ள வர்றாங்க.
ம்
இப்ப யூபிஎஸ்சி அப்படின்றது எதுக்கு இருக்கு? பரீட்சையை வச்சு இவங்க சரியா தப்பா இருக்காங்களா அப்படின்றத செலக்ட் பண்ணி அவங்களுக்கு போஸ்டிங் கொடுக்கறது.
ம்
அப்ப ஒருத்தர் யூபிஎஸ்சியில செலக்ட் ஆன ஒருத்தரை வந்து நீங்க வந்து கிராஸ் ப்ரொமோஷன் பண்றதோ அல்லது வந்து ஷிஃப்ட் ப்ரொமோஷன் பண்றதோ வந்து வேற மாதிரி.
ம்
ஆனா யூபிஎஸ்சிக்கு சம்பந்தமே இல்லாம யாரோ ஒரு தனியார் துறையில இருக்கிற ஒரு நபரை கொண்டு வந்து திடீர்னு ஜாயிண்ட் செக்ரட்டரியா போட்டீங்க அப்படின்னா அவர் ஏன் யூபிஎஸ்சி படிக்கிறாரு?
அவரும் யூபிஎஸ்சி படிச்சவரா? அவர் யூபிஎஸ்சி கிடையாது, அவர் கௌரவ பொறுப்புல இருப்பாரு, ஆளுநர் மாதிரி.
அவர் வந்து அதானி என்டர்பிரைஸ்ல ஒரு நல்ல டைரக்டரா இருப்பாரு, செபியில டைரக்டரா அல்லது ஃபுல் டைம் மெம்பரா இருப்பாங்க.
ஆ
அவங்க வந்து அதானி நிறுவனத்துல ஷேர் வச்சிருப்பாங்க, அல்லது அதானிக்கு வந்து வேற வகையில இன்வெஸ்ட் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க.
ஓகே. ம்
அவங்களுடைய கணவர் வந்து அதானி நிறுவனத்திலே பங்குதாரரா இருப்பாரு.
ம்
அந்த கணவர் வந்து நாளைக்கு லேட்டர் என்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு பொறுப்புக்கு வரலாம்.
ம்
இந்த மாதிரி வாய்ப்பை உருவாக்குவதற்காக யூபிஎஸ்சியில அப்படியே ஒரு லேயரை கட் பண்ணி ஜாயிண்ட் செக்ரட்டரி அண்டர் செக்ரட்டரி ரேங்கிங்ல வந்து லேட்டரல் என்ட்ரியை உள்ள நுழைக்கிறது.
அவங்க வந்து பிரைவேட்ல இருக்கக்கூடிய நபர்கள் தான். யூபிஎஸ்சி படிச்செல்லாம் வந்தவங்க கிடையாது.
யாரானாலும் இருக்கலாம், பிரைவேட்ல யாரானாலும் இருக்கலாம்.
யார் அவங்க விருப்பப்படுற ஆட்களை போட்டுக்கலாம். அவங்க மூலமா என்ன நிறைவேற்றணும் நிறைவேற்றிக் கொள்வதற்கும் வாய்ப்பு பண்ணிக்கலாம்.
ஆமா ஆமா. ஏன் அதை சொல்றேன் அப்படின்னா, நம்ம டிடியில போட்ட ஒரு போஸ்டிங் பத்தி சமீபத்துல பேசுறோம்.
ஆமா, டிடி தூர்தர்ஷன் டிவியில யார் இந்த மாதிரி லேட்டர் என்ட்ரியா ஒருத்தர் போஸ்டிங் யாருன்னா அவர் இந்த பார்டர்ல நம்ம மிலிட்ரியில இருக்கிற ஒரு அதிகாரியை போட்டு விட்டுருக்குறாங்க. எதுக்குன்னு அங்க இருக்கிற நபர்கள்லாம் பேசி பார்க்கும்போது ஏன் இவரும் ஷூட் பண்ணிருக்காரு, என்ன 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 இல்ல இவர் பார்டர்ல ஷூட்லாம் பண்ணி ரைட்டா, தேங்க்ஸ்ரா ஷூட்டிங்
இந்த ஷூட்டிங்கும் இந்த ஷூட்டிங்கும் உனக்கு ஒண்ணா?
நல்லா இருக்கடா தம்பி அப்படின்ற மாதிரிதான் பிஹேவ் பண்ணிருக்கிறாங்க.
ஆமா
இதெல்லாம் நடந்துச்சுன்னா என்ன மாதிரியான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும்?
ஆமா. இதுல ஓபிசி, எஸ்சி, எஸ்டி இப்ப ஒருத்தரை போஸ்டிங் போடுறோம், இப்ப ஒண்ணும் இல்ல. இப்ப பேராசிரியர் சுபவீ அவர்களை டேக் லெஃப்ட்ல இன்டர்வியூ பண்ணோம். அதுல அவர் குறிப்பிட்டிருப்பார், ஒரு முக்கியமான ஒரு பல்கலைக்கழகம், அந்த பல்கலைக்கழகத்துல நடந்த ஒரு முறைகேடை பத்தி பேசுவார். என்ன பண்ணுவாரு அப்படின்னா, இது போஸ்டிங் போடும் பொழுது மொத்தமா எல்லா டிபார்ட்மெண்ட்டையும் சேர்த்து அறிவிக்காம தனித்தனி டிபார்ட்மெண்ட்டா அறிவிச்சு அதுல வந்து ரிசர்வேஷனை ஃபில் பண்ணாம வெவ்வேறு மாதிரியான ஆட்களை எடுத்துக்கொள்வதுன்ற வகையில ஒரு மோசடி நடைபெற்று இருக்கிறத அம்பலப்படுத்தினாரு.
10 போஸ்டிங் இருக்கு அப்படின்னு 10 போஸ்டிங்க்கு ரெக்குயர்மெண்ட் போட்டாங்கன்னா அந்த 10 போஸ்டிங்ல எத்தனை ஓசி இருக்கணும், ஓபிசி இருக்கணும், எம்பிசி இருக்கணும், எஸ்சி இருக்கணும், எஸ்சிஏ இருக்கணும், எஸ்டி இருக்கணும் அப்படின்றது லிஸ்ட் ஆகும்.
ஓபி ஆமா
அப்படி பண்ணாதானே லிஸ்ட் ஆகும். இப்ப Tamil department, science, social science இப்படி டிபார்ட்மெண்ட்டை பிரிச்சு ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியா போஸ்டிங். இப்ப இது வந்து போன மாசம் போஸ்டிங் தமிழ் டிபார்ட்மெண்ட்டுக்கு, 2 மாசம் கழிச்சு சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு போஸ்டிங், இப்படி மாத்தி போட்டோம்னா ஒவ்வொரு தடவையும் வரக்கூடிய கால்ஃபேர்ல ஒரு சீட்டு தான் இருக்கும்.
ஆமா
அதுக்கு மொத்தமாவே எத்தனை பேர் அப்ளை பண்றாங்களோ அதுல யாராவது ஒரு ஆளை தான் எடுக்க போறோம்.
ஆமா
இப்போ SC, A, SC, ST, OBC, OC எல்லா கிரைட்டீரியால இருந்து ஃபார்மை வாங்கிடுறது. அவங்களுக்கு வேண்டப்பட்ட ஒரு ஃபார்மை மட்டும் செலக்ட் பண்ணி ஒரு போஸ்டிங்க்கு ஒன்று தான்ப்பா அப்படின்னு போட்டு முடிச்சிடுறது. இதே போல எல்லாத்தையும் எடுத்து ஃபில் பண்ணி விட்டுறது அப்படிங்கிற மாதிரி சிக்கல் இருந்திருக்கு.
ஆமா.
சமூக நீதி கண்காணிப்பு குழுவில் இருக்கக்கூடிய ஐயா சுபவீ அவர்கள் அதை கண்டுபிடித்து அவங்க டீம் இதை விசாரணைக்கு உட்படுத்தி போட்ட எல்லா போஸ்டிங்கையும் கழிச்சிட்டு அது ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு கல்லூரி, அதை பூராத்தையும் தூக்கிட்டு மறுபடியும் அவங்களுக்கு போஸ்டிங்கை போட்டு அந்த லேயர் படி எல்லாருக்குமே அந்த போஸ்டிங் இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
ம் ம் ம்
அதோடு சேர்த்து அவர் இன்னொரு ஷாக்கிங்கான ஸ்டேட்மெண்ட்டும் சொன்னாரு. வெர்டிக்கலா இருக்கக்கூடிய இடஒதுக்கீடு ரிசர்வேஷனை பயன்படுத்துறாங்க,
ரிசர்வேஷன், அதாவது open, OBC, SC, ST, SCA இதெல்லாம்
SC இதெல்லாம் பண்ணிடுறாங்க. ஆனா ஹரிசாண்டலா இருக்கக்கூடிய ரிசர்வேஷனை பண்றது இல்ல.
ஓகே. ம்
இப்ப இதுல வந்து எஸ்சில ஏ இருக்கிறாங்கன்னா அதை பயன்படுத்துறது இல்ல, விடோயர் பெண் அப்படின்னு இருந்தாங்கன்னா அதை பயன்படுத்துறது இல்ல.
ஆ ஆ
இந்த மாதிரி உள்ளுக்குள்ளேயே இருக்கக்கூடிய இடஒதுக்கீடுகளை, இப்ப பிளைண்ட் இருப்பாங்க, அந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பயன்படுத்தாம இருக்கிறாங்க.
ஆ
அது இன்னும் பெரிய நடைமுறை சிக்கலை தருகிறது அப்படின்ற ஸ்டேட்மெண்ட்டையும் குறிப்பிட்டிருந்தாரு. அப்ப ஒரு வேலை, அந்த வேலைக்கான நபர்களை தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னா இவ்வளவு சிஸ்டம்ஸ் இருக்கு. இந்த சிஸ்டம் எல்லாத்தையும் பைபாஸ் பண்ணிட்டு நானே தருகிறேன் நல்லாட்சி எதற்கு உள்ளாட்சின்ற டோன்ல மேல உட்காந்துக்கிட்டு ஒரு போஸ்டிங்கை பூராத்தையும் மொத்தமா தொடச்சு எடுத்துட்டு விருப்பப்பட்ட ஆளை பூரா நான் போட்டுக்குவேன், இதுக்கு பேர் வந்து லேட்டரல் என்ட்ரி அப்படின்னு சொன்னா இது எவ்வளவு பெரிய அபத்தம்.
லேட்டரல் என்ட்ரி. இப்ப கடைசியில அந்த லெட்டரை வந்து வாபஸ் வாங்கிட்டாங்க. அந்த அனௌன்ஸ்மெண்ட்.
ஏன் வாபஸ் வாங்கினாங்கன்னா மோடி 3.0 இது.
இல்ல இல்ல மோடி, இல்ல இல்ல மோடி சொல்லியிருக்கிறாரு, ஐயோ ரிசர்வேஷன் இல்லாம லேட்டர் என்ட்ரியா, அபச்சாரமாச்சே, உடனே நீக்குங்கோ, எல்லாத்தையும் சரி பண்ணுங்கோ, நம்ம ரிசர்வேஷனை சரி பண்ணிட்டு லேட்டர் என்ட்ரி போடலாம் அப்படின்னு இருக்கிறாரு.
ஏன்னா ரிசர்வேஷன் அவங்களுக்கு இந்த மாதிரி மாத்தி ரிசர்வேஷன் ஒண்ணு இருந்தா தானடா நீ கேட்ப அப்படின்னு செய்ய முடியாது. இந்த மோடி 3.0 வந்த உடனே எல்லாரும் குதிச்சிங்க, வந்துட்டாரு மோடி வந்துட்டாரு, என்ன பண்ணீங்க போறீங்க அப்படிலாம் கேட்டீங்க.
40 பேர் என்ன கிழிக்க போறீங்க
வக்போர்டு பில்ல கொண்டு வந்தாங்க, அதையே இப்ப கொண்டு போய் தனியா குழுவை போட்டு நிப்பாட்டுற நிலைமைக்கு கொண்டு வந்தாச்சு. ஏன்னா ராஜ்யசபால பெரும்பான்மை கிடையாது. அதே நிலைமை தான் இந்த சிக்கலுக்கும். எதிர்கட்சிகள் பூரா ஒண்ணு சேர்ந்துட்டாங்க, தேவையில்லாத தர்ம சங்கடங்களை உருவாக்கும், சைலண்ட் ஆயிருவோம்னு பின்வாங்கி இருக்கிறாரு. 3.0 தொடர்ச்சியாக தன்னுடைய பின்வாங்கல் படலத்தை தொடங்கி இருக்கிறது. இந்தியா முழுக்க மோடி என்கிற பிம்பம் டங்கு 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 என்று அடி வாங்கி கொண்டிருக்கிறது. இனிமே ஏதாவது ஒரு மக்கள் விரோத பிரச்சனைகளை எடுத்துட்டு வரணும்னு நினைச்சா கூட இந்திய மக்கள் கொடுத்திருக்கக்கூடிய இந்த தீர்ப்பு மிகப்பெரிய கலக்கத்தை மோடிக்கு உருவாக்கி இருப்பதால் தயங்கி பயந்து மென்னு முழுங்கி செரிக்காத ஒரு படலத்தை தான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்.
ஆமா, இப்படி அடி வாங்குகின்ற மோடி அரசாங்கத்தை கூட ஒரு அடி சேர்த்தடிப்போம்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முன்வர மாட்டேங்கிறார்.
ஏன்பா அதெல்லாம் டைம் வேஸ்ட்பா, அதெல்லாம் நடக்கிற காரியமாப்பா.
இல்ல, இவங்க சொல்றாங்கல்ல நீங்க கள்ள கூட்டணியான்னு, இது குறித்து கண்டன அறிக்கை வெளியிட்டிருக்கிறார் ஸ்டாலின்.
ஆமா,
நாடாளுமன்றத்துல வந்து மாநிலங்களவை உறுப்பினர் வில்சன் வந்து இதுக்கு வந்து பெரிய டிராப்டே கொடுத்து இது பண்ணியிருக்கிறாரு. என்னென்ன போஸ்டிங்ல எல்லாம் இவங்க கோல்மால் பண்றாங்கன்னு அதை கேள்வி எழுப்பி பதில வாங்கி வெளியே போட்டு அம்பலப்படுத்தி இருக்கிறாரு. அகிலேஷ் யாதவ் வந்து பேசியிருக்க, அதெல்லாம் விடுங்க. இப்ப திமுக அதிமுகன்ற பிரச்சனை பொறுத்த வரைக்கும் இந்த பிரச்சனையில நேத்து வரைக்கும் அதற்கான எதிர்ப்பை வந்து பதிவு செய்திருக்கிறார்கள் திமுக தரப்பினர்.
திமுக தரப்பினர், எதிர்கட்சிகள், எதிர்கட்சியாக நாங்களும் பிஜேபிக்காக இருக்கிறோம், பிஜேபிக்கு எதிராக இருக்கிறோம் அப்படின்னு காட்டிக்கொள்ளக்கூடிய சித்தப்பா அவர்கள் இதுவரை எதுவும் பேசவில்லை அப்படிங்கிறது தான்
ஆமா, அது அறிஞர்கள் ஆய்வு செய்ய வேண்டிய தலைப்பு.
தலைப்பு. அண்ணன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு? அண்ணன் இப்ப வந்து எல்லாரையும் எதிர்ன்னு தானே சொல்லுவார். அண்ணனெல்லாம் அரசியல்வாதத்துல உட்காந்து நம்ம பேசுறது நம்மளுக்கே பெரிய கேவலம்.
ஆமா, அதுக்கு விஜய் அண்ணா வரும்போதாவது ஏதாவது பேசலாம், புதுசா வர்றாரு,
வந்தாருன்னா பார்ப்போம்.
வருவாருங்க. நாளை கழிச்சு கொடி ஏத்துட்டுகிறார்.
இல்ல, நேற்றே ஏத்திட்டு பிராக்டிஸ் பண்ணி பார்த்துட்டாரு.
என்னங்க கொடி? ஓ, என்னங்க நீங்க ஒரு மார்ச் பாஸ்ட் பிராக்டிஸ் பண்ண மாட்டோமா? அந்த மாதிரி ஒரு கொடி ஏத்தி பார்க்க கூடாதா?
அது ஏன்பா பௌர்ணமியில ஏத்துறீங்களா?
பௌர்ணமியா ஏதோ வெளிச்சமா இருக்குன்றதுனால ஏத்தி பாக்குறோம் நாங்க.
எது பேசாம இருங்க தம்பி, ஏதாவது சொல்ற போறேன்.
நிலா வெளிச்சமா இருக்கும். எனக்கு பின்னாடி இருக்கின்ற வாள் தெரிகிறதா?
பெரியார படி, பெரியார படி, அண்ணாவை படி, முதல்ல நீ படி. பௌர்ணமியில கொடி ஏத்துறேன், பங்காளிய கூப்பிட்டு.
பௌர்ணமி என்பது வெளிச்சமான ஒரு நாள்.
புஸ்ஸி ஆனந்த் ட்ரெஸ்ஸ பாத்தீங்களா? மஞ்ச மஞ்சேன்னு போட்டுட்டு நிக்கில் முருகன் நினைச்சேன் நான். அந்த காஸ்டியூமை பார்த்த உடனே அவர் தான் சிக்கு சிக்குன்னு ட்ரெஸ் போட்டிருப்பாப்ல.
ஏங்க, நிக்கில் முருகன் வந்து ஒரு அற்புதமான PRO, அவரோட புஸ்ஸி ஆனந்த் ஒப்பிடாது.
இல்ல சொல்றேன், ட்ரெஸ்ஸிங் சென்ஸா கூட பார்த்தா ஒரு அரசியல் கட்சிக்கு வரணும். நிக்கில் முருகன் இருக்கலாங்க, அவர் சினிமாக்காரரு, அவர் இருக்கலாம். நீ என்ன பண்றாங்க, மஞ்சளுக்கு மஞ்சள் ட்ரெஸ் போட்டு செம கூத்து காத்திருக்கு.
வேற ஏதோ ஒரு குறியீடு காத்திருக்கிறது. கொடியும் மஞ்சள் கலர்ல தான் தெரிஞ்சது. பாப்போம், நடுவுல அக்கினி சட்டி எதுவும் வைக்கிறாங்களா புதுசா?
அக்கினி சட்டியை தான் கொண்டு போய் அதுல வச்சுட்டாங்க.
பாமகலையும் நாம் தமிழர்லையும் இருக்கிற பல பேர் இப்பயே துண்டு போட ஆரம்பிச்சுட்டாங்க. காளியம்மாக்கெல்லாம் அந்த பக்கம் பேசிக்கிட்டு இருக்கிறதா தகவல்லாம் வருது.
ஓஹோ.
நாமளும் திராவிடம்ன்ற பேர்லாம் சொல்லல, நம்ம வந்து கொஞ்சம் சாஃப்ட் டோன்ல தான் பேசுவோம், புது அரசியல் மாற்ற தத்துவத்தை தான் நம்மளும் பேச போறோம், அதனால நீங்க வரலாம் அப்படின்னு சிலர்கள் வந்து காளியம்மாக்காவுக்கு தூதும் போயிருக்கிறாங்களாம். அதனால காளியம்மாக்காவுடைய மௌனமும் கூட அதை நோக்கி பயணிக்குமா, இழுத்துட்டு போகுமா அப்படிங்கிறது தான் கேள்வியா இருக்கு.
இந்த தடுப்பூசிக்கு எதிரான பயணம் இன்னும் தொடர போகிறது.
இல்ல, அதுல இருந்து அவங்க பின்வாங்கிடுவாங்க. அது ரொம்ப ஈஸி தானே, அது அப்ப பேசுனதுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட முடியும் தானே அப்படின்னு சொல்லிடலாம்.
அண்ணன் தப்பா ஸ்கிரிப்ட் கொடுத்துட்டாருன்னு சொல்லிடலாம்.
சித்தப்பாவும் ட்ரை பண்ணிட்டு இருக்காராம் அக்காவை அங்க கூப்பிடுறதுக்கு, வா மகளே அப்படின்னு. நம்ம எடப்பாடியார் Valarmathi அக்காவுடைய
ஓ my God, வழிகாட்டுதல்ல
இடத்த வந்து ஃபில் பண்றதுக்கு பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு பயன்படுறாரு. பாப்பா என்ன நடக்குதுன்னு நன்றி.
பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.